மௌரியர்களுடைய அந்த ராணுவ நிர்வாகம், படை நிர்வாகத்தை பத்தி பாக்குறோம் அசோகர் காலத்துல. சரி, அந்த அரசரே வந்து என்ன பண்றாருன்னா படைகளினுடைய தலைமை தளபதியா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா மௌரியர் காலத்துல அந்த அரசன் தான். அப்ப அசோகரே என்ன பண்ணிருக்கிறாருன்னா அவருடைய படைகளுக்கு வந்து தலைமை தளபதியாவும் அசோகர் இருந்திருக்கிறாரு. நம்ம தெளிவாயிட்டோம். இப்போ இந்த மௌரியர்கள் எப்படி வந்து 30 பேர் கொண்ட ஒரு குழுவால ஆட்சி பண்றாங்க. அந்த குழுன்னு எடுத்துட்டா 6 குழுக்கள் இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். 5 பேர் ஒரு குழுவுக்கு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். அவங்க வந்து நகரத்தை நிர்வாகம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி இங்க படைப்பிரிவையும் என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரி தாங்க 5 உறுப்பினர்களை கொண்ட 6 குழுக்கள் இருக்குது. அந்த 6 குழுக்கள் தான் இந்த இடத்துல ராணுவ நிர்வாகத்தையும் செஞ்சிருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்குங்க. அப்ப கீழ்கண்ட நிர்வாகம் பாத்தீங்களா, அந்த 6 குழு கடற்படைக்கு ஒண்ணு இருக்கு, காலாட்படைக்கு இருக்கு, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரை, யானை, தேரு. இங்க இன்னொன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள்னா போக்குவரத்து மற்றும் விநியோகம். இது எல்லாத்தையுமே மொத்தமா 6ஆ பிரிச்சிருக்காங்க. கடற்படை, ஆயுதங்கள், காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை சொல்லிட்டு 6ஆ நிர்வாகம் பண்ணிருக்கிறாங்க. 12th எத்திக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, படை நிர்வாகம் பத்தி. சேனாதிபதி அப்படிங்கிற ஒரு தலைமை தளபதி தான் வந்து படை நிர்வாகத்தை கவனித்தார்னு சொல்றாங்க. அதாவது படை நிர்வாகத்தை கவனித்தது. ஆனா ஒரு படைகளுக்கு ஃபுல்லாவே வந்து தலைமை தாங்கிறது யாருன்னு கேட்டா அரசர்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு படைகளும் ஒரு சேனாதிபதியினுடைய தலைமையில இருக்குது. இதுதான் படை நிர்வாகத்தை சேனாதிபதி என்ற ஒரு தலைமை தளபதி, எல்லா படைகளுக்குமே தலைமையான ஒரு தளபதி யாரு அப்படின்னு கேட்கும்போது சேனாதிபதிங்கிற தலைமை தளபதி தான் அவர் கவனிச்சுக்கிறாரு. பாத்தீங்கன்னா யானைப்படை இருக்குது, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. இப்பதான் பாத்தீங்க இந்த படைகள் எல்லாமே முக்கியமான படைகளா, யானை குதிரை எல்லாமே வந்து முக்கியமான படைகள். இந்த தேர்ப்படையெல்லாம் பாத்தீங்கன்னா மௌரியர் காலத்துல தான் நீங்க படிக்க முடியும் தேர்ப்படைகள்லாம். பிற்காலத்துல வந்து இந்த தேர்ப்படைகள்லாம் வரது வந்து சாத்தியம் இல்ல. மௌரியர்களுடைய படைகளின் முக்கியத்துவத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னா கிரேக்க நாட்டு அறிஞர் அவரு பிளினி. யாரு? கிரேக்க நாட்டினுடைய அறிஞர் பிளினி. நம்ம ஏற்கனவே இந்த மௌரியர்கள்ல கிரேக்க நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார் ஒருத்தர் நம்ம சொல்லியிருக்கிறோம். அவர் தான் யாருங்க? மெகஸ்தனிஸ் இண்டிகா எழுதினார்னா சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி இங்க கிரேக்க நாட்டு அறிஞர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, மௌரியர் படைப்பிரிவை பத்தி சொல்றாரு. படைப்பிரிவை பத்தி பிளினி சொல்றாரு, அதான் முக்கியம். இந்த பிளினி என்ன சொல்றாருன்னா இவங்களுடைய படைகள்ல 6 லட்சம் காலாட்படை இருந்திருக்காங்க. ஒரு லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் இல்ல, 6 லட்சம் காலாட்படையினர் இருந்திருக்கிறாங்க. 30,000, எப்படி 30,000 குதிரைப்படை வீரர்களும் இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல 9, இன்னொன்னு 8ன்னு வரும். அதாவது என்னன்னா 9,000. இந்த 9,000 வந்து என்னன்னா யானை படை வீரர்கள் இருந்திருக்காங்க. 8,000 என்ன அப்படின்னு கேட்டா தேர்ப்படை வீரர்கள், 8,000 தேர்ப்படை வீரர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாரு. யாரு? படைப்பிரிவை பத்தி பிளினி கூறுவது. யாருடைய படைப்பிரிவை பத்தி பிளினி கூறுவது அப்படின்னா மௌரியர்களுடைய ஆட்சி காலத்தில் படைப்பிரிவை பத்தி பிளினி கூறுகிறார் என்று சொல்லப்படுது. அடுத்தது இங்க கடற்படை மற்றும் போக்குவரத்து நிலைப்படை என்றும் இப்படிப்பட்ட ஒரு படையும் இருந்துச்சு. இப்போ சேனாதிபதியினுடைய தலைமையின் கீழ் தான் படைகள் இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒட்டுமொத்த படைகளையும் தலைமை தாங்கிறது வந்து அரசர்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இந்த மூன்று படிநிலையா நீங்க எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அரசர், அடுத்தது சேனாதிபதி. சேனாதிபதிக்கு கீழே இந்த படையை வந்து மேற்பார்வையிடக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அந்த அதிகாரி பேர் என்னன்னு கேட்கும்போது ஆயுதகர அத்தியஷான்னு பேரு. ஆயுதகர அத்தியஷாங்கிற அதிகாரிகள் இந்த ராணுவ படைப்பிரிவுகளுக்கான அதிகாரிகள்னு நமக்கு தெரியணும். அதாவது அசோகர் காலத்தில் அந்த ஆயுதகர அத்தியஷாங்கிற அதிகாரிகள் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா இவங்க தான் வந்து படைப்பிரிவு அதிகாரிகள்னு சொல்லணும்.